கர்த்தருடைய நகரமாகிய பரலோக ராஜ்யத்தின் சட்ட திட்டங்களே வேத புத்தகத்தில் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட திட்டங்களை படித்து கடைபிடித்து கற்றுக்கொண்டால்தான் நாம் பரலோகம் போக முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் நூற்று அறுபது வரை. அநேகர் நம் வாழ்க்கையில் நம்மை துன்பப்படுத்துகிறவர்களாக, விரோதிக்கிறவர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நாம் கவலைப்படக்கூடாது. அநேக துன்பங்கள் நமக்கு நேரிடலாம். அவர்கள் நம்மை எப்படியாவது துன்பப்படுத்துவதும் வேதனைப்படுத்துவதும் காரணம் இல்லாமல், நாம் எந்த தீங்கும் அவர்களுக்கு செய்யாது இருக்கும் பொழுதும் அவர்கள் நம்மை துன்பப்படுத்த விரும்புவார்கள். அதையே வாழ்க்கையாக வைத்திருப்பார்கள். அதையே இவளை துன்பப்படுத்தி நான் பார்த்து கொண்டே இருப்பேன், இவளை துன்பப்படுத்துவேன், இவள் என் எதிரி என்று அவர்கள் மனதிற்கே தெரியாது ஏன் நம்மை விரோதிக்கிறார்கள் என்று. அப்படி விரோதமாய் செயல்படுகிறவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை அவர்களுக்கு வருவதற்கு காரணம் முழுவதும் சாத்தானால் பீடிக்கப்பட்டிருப்பதே. அவர்கள் செய்த பாவத்தை நிமித்தம் பொல்லாத ஆவிகள் அவர்களை பிடித்திருக்கும். அந்த பொல்லாத ஆவிகள் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பதினால் நம்மை கண்டால் அதற்கு எரியும், எரிச்சலாயிருக்கும். அப்பொழுது பொல்லாத ஆவிகள் அந்த மனிதர்களை தூண்டி நம்மை துன்பப்படுத்துவார்கள். இதற்கு அவர்கள் நம்மை துன்பப்படுத்துவதற்கு காரணம் நாம் அல்ல, அவர்கள் செய்த பாவங்களின் நிமித்தம் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து கடைசியில் அவர்கள் நம்மை துன்பப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இதன் விளைவு அவர்களுக்கு நியாய தீர்ப்பை கொண்டு வரும். அப்படி அவர்கள் எவ்வளவு துன்பப்படுத்தினாலும், எவ்வளவு விரோதித்தாலும், நமக்கு எதிரியாய் அவர்கள் நடந்து கொண்டாலும் நாம் கர்த்தரை விட்டு விலகக்கூடாது. கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு நடப்பதை விட்டு விலகி விடக்கூடாது. இவ்வளவு துன்பம் வருகிறதே, அவர்கள் என்னை இதை சொல்லுகிறார்களே, என் வீட்டிலேயே என்னை இப்படி சொல்லுகிறார்களே, என் அலுவலகத்தில் இப்படி சொல்லுகிறார்களே, என் உறவினர் இப்படி சொல்லுகிறார்களே என்று நம்மை விரோதிக்கிறவர்களை நினைத்து நாம் நம் வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனத்தை கேட்டு நடப்பதை, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதை விட்டுவிடக்கூடாது. எத்தனை துன்பம் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை கைவிடக்கூடாது. இறுக பற்றி கொள்ள வேண்டும். வசனத்தை பிடித்து கொண்டால் கர்த்தருடைய கரத்தை பிடித்து கொண்டது போல, அவருடைய திருப்பாதங்களை பற்றி கொண்டது போல, அப்படி நாம் அவரை பற்றி கொண்டால் நமக்கு என்றைக்கும் எந்த தீங்கும் நேரிடாது. அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருடைய துரோகிகள் யார் என்று வேதம் சொல்லுகிறது.
அதாவது நாம் வேத புத்தகத்தை வாசிக்கும் போது யூதாசை நாம் துரோகி என்று சொல்வோம். கர்த்தரை காட்டி கொடுத்தான், அவன் வந்து துரோகி என்று சொல்வோம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய வசனத்தின்படி வாழாதவர்கள் துரோகிகள் என்று சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது, கர்த்தருடைய வசனத்தை காத்து கொள்ளாதவர்களே துரோகிகள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இதை சற்று கவனமாக பார்த்தால் அதிர்ச்சியாக கூட இருக்கும். என்னவென்றால், கர்த்தருடைய வசனத்தை காத்து கொள்ளாதவர்கள் தான் துரோகிகளாம். எத்தனையோ பேர் நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். தினந்தோறும் வேதம் வாசிப்பதோ ஜெபிப்பதோ இல்லை, அந்த பழக்கமே இல்லாமல் இருக்கிறோம். அப்படி என்றால் நமக்கு வேதம் சொல்லுகிற அடையாளம் என்னவென்றால் நாம் துரோகிகள், கர்த்தருக்கு துரோகிகள் என்று பொருள். இது நமக்கு கேட்பதற்கு கசப்பானதாக தோன்றலாம். ஆனால் மிக துல்லியமான ஒரு விளக்கமாக கர்த்தர் இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை, கர்த்தருடைய வசனத்தை கேட்டும் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. நாம் எல்லோரும் நம்முடைய விருப்பத்தின்படி வாழ்ந்தால் எரிகிற அக்னி கடலுக்கு போவதற்கே நாம் தகுதியுடையவர்களாய் இருக்கிறோம். பிறக்கும் போது நமக்கு இருக்கும் தகுதி அக்னி கடலில். நாம் மனம் திரும்பினால் மட்டுமே, நாம் மனம் திரும்பி வசனத்தை கை கொண்டு வசனத்திற்கேற்றபடி நாம் திருந்தினால் தவிர நாம் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியாது. அப்படி இருக்க எல்லோருக்கும் வேத வசனம் கிடைப்பதில்லை, கர்த்தருடைய நாமம் கிடைப்பதில்லை. எத்தனை பேர் கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? எத்தனை பேருக்கு வேத வசனம் கிடைத்திருக்கிறது? அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்கப்படாத மனிதர்கள் நிலை என்ன? கர்த்தர் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கிறார், வசனத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் நம்மை காப்பதற்காக. அப்படி அதை கொடுத்தும் கிருபையாய் நமக்கு வசனத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிருபை எது என்றால் அது வேத வசனம் நமக்கு கிடைத்திருப்பதுதான். வேத புத்தகம் நம் கையில் இருப்பதே கர்த்தருடைய கிருபையாய் இருக்கிறது. கிருபை எது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு கொடுக்கப்படும் வாய் கர்த்தருடைய கிருபை என்பது கர்த்தர் நமக்கு வசனத்தை கொடுத்திருப்பது. அவர் நம்மேல் கிருபை கூர்ந்து அவர் நம்மேல் வைத்த அன்பு, இரக்கம், இதைதான் கிருபை என்று சொல்கிறோம். நம்மை நேசிப்பதினால், நம்மேல் இரக்கம் வைத்ததினால் கர்த்தர் கிருபை கூர்ந்து வசனத்தை கொடுத்து இதன்படி வாழுங்கள், கர்த்தருடைய வசனத்தை கை கொண்டு இந்த வசனத்தின்படி நீங்கள் வாழ்ந்தால் நான் உங்களை நித்திய ஜீவனுக்குள் சேர்த்துக் கொள்வேன், நீங்கள் பரிசுத்தம் அடையலாம், என்னுடைய கிருபை உங்களோடு இருந்து நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது கீழ்ப்படிதலை, அன்பு கூர்தலை. நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து கீழ்ப்படிய வேண்டும். நித்திய ஜீவனை கிடைக்க வேண்டும் என்றல்ல. அவர் நம்மை படைத்தவர், அவர் நம் பரம தகப்பனாய் இருக்கிறார்.
நான் உங்கள் தெய்வம் என்று மட்டும் சொல்லாமல் நான் உங்கள் தகப்பன் என்றே சொல்லியிருக்கிறார் என்றால் அவருடைய அன்பு எப்படிப்பட்டது? நம்மை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனே நமக்கு தகப்பனாய் இருக்கிறார் என்றால் நாம் எவ்வளவு பெரும்பாக்கியம் பெற்றிருக்கிறோம். அவர் கண்களில் நமக்கு கிருபை கிடைத்திருக்கிறது. அந்த கிருபை நமக்கு வசனமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை கடைபிடித்து நாம் வாழும் பொழுது நாம் வெற்றி ஜீவனை சென்றடைய முடியும். கர்த்தருக்கு பரிசுத்தமாக முடியும். கர்த்தருடைய பிள்ளையாக வேண்டும் என்றால் அவர் சுபாவங்கள் நமக்குள் இருக்க வேண்டும். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்று சொல்வார்கள். தாய் தகப்பனை போல்தான் பிள்ளை இருக்க வேண்டும். பிறந்த குழந்தையை தாய் தகப்பன் எடுத்து குழந்தையை கொஞ்சும் போது பார்ப்பார்கள். தகப்பனும் தாய் மீது என்னை போல் இருக்கிறது, என்னை போல் இருக்கிறது என்று சொல்லி மகிழ்வார்கள். அதுபோல கர்த்தரும் அவர் சுபாவத்தை தரித்து கொண்டு அவரை போல் நாம் செயல்படும் பொழுது அன்புள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், நியாயமாய் நடக்கிறவர்களாய், இரக்கம் உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் நாம் நடக்கும் பொழுது கர்த்தருக்கு மிகவும் நம்மை பிடிக்கும். நம்மேல் அவர் அதிக அதிகமாய் அன்பு கூறுவார், நம்மை நேசிப்பார். அப்படிப்பட்ட பரிசுத்தம் எப்பொழுது உண்டாகும் என்றால் அவர் சுபாவம் நமக்குள் வர வேண்டும். கர்த்தருடைய பிள்ளை என்று நாம் சொல்லிக்கொண்டு மற்றவர்களை துன்புறுத்துவதும் கொடுமைப்படுத்துவதும் அவர்களை வேதனைப்படுத்துவதும் பிறர் பொருளை அபகரிப்பதும் இச்சையோடு நடந்து கொள்வதுமாக இருந்தால் அது அவருக்கு எப்படி பிடிக்கும்? என் பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு என் பெயரை கெடுக்கிறாளே இவள் என்று சொல்வார் அல்லவா? அதனால் அப்படி நினைப்பார் அல்லவா? அவர் சுபாவம் நமக்குள் இருந்தால்தான் நாம் அவருடைய பிள்ளைகள். அவர் சுபாவம் நமக்குள் எப்படி வரும்? அவர் குணங்கள் நமக்குள் வர வேண்டும். அவர் குணங்கள் என்றால் என்ன? அதுதான் நீதி, அதுதான் நியாயம், அதுதான் கர்த்தருடைய வசனம். அவர் தம்முடைய குணத்தை எது சரி எது தவறு, எனக்கு எது பிடிக்கும் எனக்கு எது பிடிக்காது என்று சொல்லி வைத்திருக்கிறார். அதை அந்த வேத வசனத்தை நாம் வேத புத்தகத்தில் பெற்றுக்கொள்கிறோம். அதை பெற்றுக்கொண்டு அதை படித்து கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் நம்மிடத்தில் எது எது இருக்கிறதோ அதையெல்லாம் விட்டுவிட்டு கர்த்தருக்கு பிடித்த காரியங்களை செய்து நாம் அவருக்கு பிள்ளையாக முழுமையாக மாற வேண்டும். ரட்சிக்கப்படும் பொழுது நாம் அவர் பிள்ளையாகிறோம். அது துவக்கம். அதன் முடிவு வேத வசனத்தின்படி நாம் முழுமையாய் வாழும் போதுதான் அந்த வளர்ச்சி முழுமை அடைகிறது. பிறந்த குழந்தை குழந்தையாகவே இருந்தால் எப்படி பயன்படும் மற்றவர்களுக்கு? நாம் வளர வேண்டும், ஆவியில் வளர வேண்டும். நாம் கர்த்தருக்கு முழுமையானவர்களாய் மாறி கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர வேண்டும். அதையே கர்த்தர் விரும்புகிறார். அப்படி வசனத்தை கை கொண்டு நடக்காதவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து கிருபையினால் வசனத்தை பெற்றுக்கொண்டும் அதெல்லாம் என்னால் நடக்க முடியாது, நான் எல்லோரையும் போல வாழ்வேன், உலக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இன்பமாய் இருப்பேன் என்று வாழ்கிறவர்களை பார்க்கும் பொழுது நமக்கு அருவருப்பாய் இருக்கும். கர்த்தர் இவ்வளவாய் ரத்தம் சிந்தி பல பாடுகள் பட்டு தம் ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டு கொண்டு கீழ்ப்படிந்து நட, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்று கையை நீட்டும் பொழுது அவர் திருக்கரங்களை நாம் உதறி விடுவது போல நாம் அதுவும் ஒன்றுதான். அவர் திருக்கரங்கள் நீட்டும் பொழுது அதை உதறி விடுவதும், கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிய மாட்டேன், வசனத்தை படிக்கவே மாட்டேன் என்று சொல்வதும் இரண்டும் ஒன்றே. அதை புரிந்து கொண்டு தினந்தோறும் வேத வசனம் வாசிக்க வேண்டும். அது மூச்சு விட மறந்தாலும் பரவாயில்லை, மீண்டும் மூச்சு விட மறந்தால் இறந்து விடுவோம். ஆனால் போன உயிர் கர்த்தரால் மீண்டும் வந்துவிடும். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தால், வேத வசனத்தை கை கொண்டிருந்தால் மூச்சு போனாலும் திரும்ப வந்துவிடும். ஆனால் நாம் எவ்வளவு காலம் நூறு வயது வரைக்கும் வாழ்ந்தாலும் வேத வசனத்தின்படி வாழாமல் இருந்தால் போனால் மூச்சு ஒரே தடியாக போனதுதான். அக்னி கடலுக்கு தான் போய் சேரும், நித்திய ஜீவனை அடைய முடியாது. இதை புரிந்து கொள்வோம். மூச்சு விடுவதை விட அதிகமான முக்கியத்துவத்தை வேத வசனத்தை தியானிப்பதற்கு கொடுக்க வேண்டும். அது அவ்வளவு கடினமானதல்ல. மனதில் விருப்பம் வேண்டும். ஒரு வசனத்தை எடுத்து வாசித்து தினந்தோறும் காலையில் எழுந்தவுடனே ஒரு வசனத்தை வாசித்தால் கூட அதை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தது எப்பொழுது நேரமெல்லாம் நம்மால் ஒதுக்க முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் முடிந்த அளவுக்கு வாழ்க்கையோடு போராடிதான் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும். நாம் நம் சூழ்நிலைகளோடு போராடிதான் ஜெயிக்க வேண்டும். மனித வாழ்வு என்பது வழுக்கு மரம் ஏறுவது போல. வழுக்கு மரத்தில் எண்ணெய் தடவி வைத்திருப்பார்கள், அதில் ஏறுவார்கள். மிகவும் கடினமான ஒன்று. அதன் மேல் ஏற கடினப்படுத்தும்படி, இன்னும் அதிகமாய் கடினப்படுத்தும்படி தண்ணீரையும் ஊற்றுவார்கள். எல்லாவற்றையும் மீறி ஏறி வந்தால்தான் அந்த அன்பளிப்பை பெற முடியும். அதுபோல கர்த்தருடைய வாழ்க்கை வாழ்வது என்பது, பரிசுத்தமாய் வாழ்வது என்பது இந்த உலகத்தை அது சுலபமானதுதான். உலகம் நம்மை விடாது, நமக்கு தடைகளை கொண்டு வரும், போராட்டங்களை கொண்டு வரும். எதிர்த்து போராடி வெற்றி பெற வேண்டும். அதுதான் வீரனுக்கு அழகு. நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் யுத்த வீரர்களாய் இருக்கிறோம். பொல்லாத தீங்குக்கும் பாவத்துக்கும் எதிர்த்து போராடுகிற போர் வீரனை போல போராடி நாம் ஜெயிக்க வேண்டும். மன போராட்டம் இது, சரீரப்பிரகாரமான போராட்டம் மட்டுமல்ல, மன போராட்டம் இது. எந்த பாவத்துக்கும் இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை நேசிக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய வசனங்களை நான் நேசிக்கிறேன், உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். கர்த்தருடைய கிருபையின்படி நாம் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். நாம் எவ்வளவு துன்பத்தில் துயரத்தில் இருந்தாலும் அவர் நம் மேல் வைத்த அன்பு, கிருபை என்பது அன்பும் இரக்கமும் கலந்தது, இரண்டும் சேர்ந்தது என்று சொல்லலாம். அவர் நம்மேல் வைத்த அன்பு, நம்மேல் காட்டுகிற இரக்கம், இது நிமித்தமாய் அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். நம் பாடுகளின் மத்தியில், நம் வேதனையின் மத்தியில் கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். நாம் அந்த துன்ப சூழ்நிலைகளில் இருந்து விடுதலையாக்கி நம்மை உயிர்ப்பித்து மீட்டுக் கொள்கிறார். கர்த்தருடைய கட்டளைகளை நாம் நேசித்து வாழ வேண்டும். வேத வசனத்தை கடைபிடிப்பது என்பது ஒரு கடமையாகவோ ஒரு சட்டத்திட்டங்களுக்கு செய்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரிலோ செய்யக்கூடாது. நேசிக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தின் பேரில் ஒரு அன்பு வர வேண்டும். வசனத்தின் மேல் ஆசை வர வேண்டும். நமக்கு பிடித்த கதையை யாராவது சொன்னால் ஆர்வமாய் கேட்போம் அல்லவா? அது போல நமக்கு பிடித்த ஒரு பாடலை ஆர்வமாய் கேட்போம் அல்லவா? அது போல வேத வசனத்தை நாம் அந்த அளவுக்கு ஆர்வமாய் நேசித்து கேட்க வேண்டும். வேத வசனங்கள் பலருடைய வாழ்க்கையின் உதாரணமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலருடைய வாழ்க்கையின் சரித்திரமே பழைய ஏற்பாட்டு காலத்தில் அதிகமாக பலருடைய வாழ்க்கையின் சரித்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் கதை போலதான் இருக்கும். ஆனால் அது காதைகள். காதை என்பது உண்மையான காரியத்தை அப்படியே எழுதுவது. வேத புத்தகத்தில் எந்த கதையும் கிடையாது. எல்லாம் காதைகள் தான். எல்லாம் உண்மையான சம்பவங்கள் தான். அதை புரிந்து கொள்வோம். இந்த உண்மையான சம்பவங்கள், வாழ்க்கை வரலாறுகள், இவைகள் வரலாறு. யோசேப்பையா என்பவர் ஒருவர் இருந்தார் என்பதற்கு எகிப்தில் இன்றும் சாட்சி இருக்கிறது. இப்படி எல்லா இடத்திலும் சாட்சிகள் இருக்கிறது. இப்படி கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் நேசித்து அதன்படி நாம் நடக்க வேண்டும். அவருக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். அவருக்கு பிரியமானது கீழ்ப்படிதல். ஆதாம் ஏவாள் காலத்தில் அவர் வந்து எப்படி நமக்கு கிருபை கூர்ந்தார் என்று யோசித்து பார்ப்போம். ஆதாமும் ஏவாளும் அவர்கள் பாவம் செய்தது நிமித்தம் கர்த்தர் கோபம் அடைந்தார், சபித்தார். அதுபோல நாம் செய்துவிடக் கூடாது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே அவருக்கு பிரியம். கீழ்ப்படியாமை கர்த்தருக்கு கோபம் ஊட்டும். அதனால் கர்த்தருடைய வசனத்தை கற்று அதற்கு கீழ்ப்படிந்து வாழ பழகுவோம். அதுவே நம்மை உயர்ந்தவர்களாக்கும், கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு போய் நிறுத்தும். நற்சாட்சிகளாக கர்த்தருடைய ஜீவ கிரீடத்தை பெறப்போகிறவர்களாக நம்மை மாற்றும். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். கர்த்தருடைய வசனம் ஒவ்வொன்றும் முழுமையாக எல்லா வசனங்களும் சத்தியமானவைகள், உண்மையானவைகள். அதில் பொய் இல்லை, கபடு இல்லை, எந்தவித குறைகளும் சொல்ல முடியாது. குற்றமற்ற வசனங்கள், குறையில்லாத வசனங்கள், பரிசுத்தமான வசனங்கள், கர்த்தரால் ஏழு தரம் புடமிடப்பட்ட வசனங்கள். கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, பரிசுத்தமானது, சத்தியமானது, உண்மையானது. அதில் ஒரு மாசும் இல்லை, பரிசுத்தமானது. அதை புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட பரிசுத்த வசனங்களை படித்து வாழும்போது நாமும் பரிசுத்தவான்களாய் மாறுவோம். அவருடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். நீதி நியாயம் எல்லாம் அவர் நீதியாய் நடப்பார், நியாயமாய் செய்வார் எல்லா காரியத்தையும். அவைகள் எல்லாம் நித்தியமானது, நிரந்தரமானது, அதற்கு முடிவில்லை. கர்த்தர் செய்கிற காரியங்கள், அவருடைய நீதி நியாயங்களுக்கு முடிவு கிடையாது. அது எப்பொழுதும் நம்முடன் இருக்கும். வானமும் பூமியும் அழிந்து போனாலும் கர்த்தருடைய நீதியும் நியாயமும் என்றென்றும் இருக்கும். அது போகவே போகாது. அப்படிப்பட்ட நீதியும் நியாயமும் நம் மனதில் இருக்க வேண்டும் என்பதே நித்தியமாய் வாழ வேண்டியவர்கள் இருதயத்தில் இருக்க வேண்டியது மிக அவசியம். நித்திய நித்தியமாய் மரணமில்லாத வாழ்க்கை கர்த்தரோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் நின்று வாழப்போகிறோம் பரலோகத்தில் என்றால், அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டும் என்று விரும்புகிற நாம் அவருடைய நீதி நியாயம் எப்படி நிரந்தரமாய் இருக்கிறதோ அது போல அந்த நீதி நியாயத்தை கற்று நாம் தேர்ந்திருந்தால்தான் நாமும் அந்த நிலையை அடைய முடியும். இது பரலோக சட்டம், ஆவிக்குரிய சட்டம், கர்த்தர் கொடுத்திருக்கிற சட்டம் இது. அதை கீழ்ப்படிந்தால்தான் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்தில் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு தகுதி வேண்டும். அங்கு பாவம், அக்கிரமம், அநியாயம் இல்லை. நித்தியத்தில் அது கிடையாது. பாவம் இல்லாத பரிசுத்த நகரமாக தான் பரலோகம் இருக்க போகிறது, நித்தியம் இருக்க போகிறது. நித்திய ஜீவன் என்பது அப்படிப்பட்ட இடம். அப்படிப்பட்ட இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்திலும் பாவம், இச்சை, குளறுபடிகள் இருக்கக்கூடாது. நாமும் பரிசுத்தமாய் இருந்தால்தான் அந்த இடத்திற்கு போக முடியும். இப்பொழுது வெளிநாட்டிற்கு செல்கிறோம் என்றால் எந்த நாட்டிற்கு போகிறோமோ அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாட்டில் ஏற்றுக்கொள்வார்கள். என் நாட்டு சட்டத்தை நான் அங்கு வந்து கடைபிடிக்கிறேன் என்று சொன்னால் எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாது. அது போலதான் பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் பரலோக சட்டத்தை நாம் அறிந்து தெரிந்து பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அங்கு நமக்கு விசாவும் பாஸ்போர்ட்டும் கொடுப்பார்கள், உள்ளே சேர்ப்பார்கள். கர்த்தருடைய நகரமாகிய பரலோக ராஜ்யத்தின் சட்ட திட்டங்களே வேத புத்தகத்தில் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட திட்டங்களை படித்து கடைபிடித்து கற்றுக்கொண்டால்தான் நாம் பரலோகம் போக முடியும். இல்லை என்றால் இவ்வுலகத்தின் சட்டமாகிய பாவத்தில் நாம் கிடந்தால், அந்த நாட்டு பரலோகத்தின் சட்டத்திற்கு உட்படாதவர்களாய் இருந்தால் பரலோகம் செல்ல முடியாது, நம்மை சேர்க்க மாட்டார்கள். புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய சட்டமாகிய வேத வசனத்தை, பரலோக சட்டமாகிய வேத வசனத்தை கற்றுக்கொண்டு ஆயத்தமாகவும் பரலோகத்திற்கு சென்றடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாறும்.